அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். HARI TN23 VLOGS பார்த்து கொண்டு இருக்கிற புது நேயர்கள் அனைவரும் வந்து மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊசூர் பாய்ஸ் ஹை ஸ்கூலில் வந்து படிக்கிற தம்பி சாம்வேல்ன்றவரை வழியில் பார்த்தேன். எதனா படிப்பு சம்மந்தப்பட்டதாக என்ன பாட தெரியுமான்னு கேட்டேன். ஓகே அங்கிள் பாடுறேன் அப்படின்னு சொன்னார். சரி, அவரோட காணொலி வந்து நம்ம பார்க்கலாம். HARI TN23 VLOGS YouTube சேனலை வந்து மாணவர்களை உற்சாகப்படுத்தணுன்றதுக்காக இந்த காணொலி. இந்த தம்பி நல்லா பேசினார், பாருங்கள். தம்பி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சாமுவேல்.
உங்கள் பேர் வந்து சாமுவேல். எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
8வது வகுப்பு படிக்கிறேன்.
8ஆம் வகுப்பு. என்ன இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா?
இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறேன்.
ஓகேம்மா. இது எந்த ஸ்கூல் பேருமா?
RV boys school secondary school,
ஊசூரில் இருக்குது. ஓகே. ஊசூர் டு ஏர்போர்ட் போகிற ரோட்டில் இருக்குதா? அந்த ரைட் சைடில் அந்த ஸ்கூலா?
அந்த ஸ்கூல் இல்லை.
ஆ,
ஊசூர் ஜமால்புரம் வழி ஸ்கூல்.
ஜமால்புரம் அந்த வழியில் இருக்கிற ஸ்கூலு. சரிம்மா, ரைட்மா. நல்லா இப்போ படிக்கிறீங்களா? நல்லா ரைட்மா, ரைட்மா.
நல்லா படிக்கிறேன் சார்.
என்ன இன்றைக்கி சொல்ல போகிறீங்க ஸ்பெஷல்? சரி சாமுவேல், என்ன சொல்ல போகிறீங்கம்மா?
இது போயம் சொல்ல போகிறேங்க.
சரி, போயம் சொல்கிறீங்களா? சரி சொல்லுங்கம்மா, சொல்லுங்கள், பேசுங்க.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானம் மலர்ந்திரு அனைத்தும் மலர்ந்திரு வன்மொழி வாழியவே, ஏற்கலல் வைக்கணும் தம்மங்கள் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. ஆசிரியர் பாரதியார். ஓடை ஓடையாட உள்ளம் தூண்டுதே களி உன்னை தவந்து நெளிந்து பாயும் பாடை இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயந்த நோடி ஈர் போற கவிக்க ஈய செய்ய போரோடி ஓடையாட உள்ளம் தூண்டுதே களி உன்னது தவந்து நெளிந்து பாயும். நன்சைக்கு புன்சைக்கு உணவு ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி கொஞ்சி கொலாரி கரிய பாட்டி புல்லுக்கு இன்பம் கூட்டி ஓடையாட உள்ளம் தூண்டுதே களி உன்னது தவந்து நினைந்து பாயும். வாணிதாசன். பாடல் எழுதியவர் வாணிதாசன்.
ம்.
கற்றோருக்கு கல்வி நலனே கல்லான் அல்லால் மற்றோருக்கு அணிகலம் வேண்டாமா, முற்றோர் மூலுகலம் மூணுக்கு மூணு வேண்டாமா, யார் அழகு அழகு செய்வார். பாடல் எழுதியவர் குமாரகுருபரர்.
சாமுவேல் இந்தாங்க.
Thanks uncle.
Okay, பிரித்து பாருங்கம்மா.
பெரிய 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 ஜாமெட்ரி பாக்ஸ் தானே அந்த இது.
Thank you uncle.
அந்த பக்கம்.
Thank you uncle.
Right, okay. நல்லா படிக்கணும், சரியா? நல்ல கிளாஸில் ஃபஸ்ட் மார்க்லாம் எடுக்கணும். நல்லா பெஸ்ட்டாக பண்ண. நல்லா இருக்கா கிஃப்ட்டு?
சரிங்க, thanks.
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகேம்மா, ஓகேம்மா.